Kelakiyar Siddhar கோவில்ல சிறப்பு வழிபாடுகள் நடைபெறக்கூடிய நாட்கள் என்னென்ன சார்?
வழக்கமாக பார்த்தீங்கன்னா நான் முருகர் பக்தர் அப்படிங்கிறங்காட்டி சஷ்டி வழிபாடு உண்டு. இதில் அதை தாண்டி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த குழந்தைகளை நான் சரி பண்ணிட்டேன் அப்படின்னா இது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. ரெண்டாவது வந்து கேன்சர் பேஷண்ட்டுமே நிறைய பேர் kelakiyar மந்திரம் சொல்லி குணமாகிட்டே வராங்க. இப்போ அவர் எனக்கு எல்லாமே கொடுத்துட்டார். எனக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சு. எனக்கு மட்டும் ஒரு இந்த அற்புதம் நடந்திருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்துக்கு பத்து என் வீட்டில் கட்டியிருப்பேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இதை நான் உலக மக்களுக்கு கொடுத்து அதில் லட்சக்கணக்கான பேர் பலன் அடைச்சதுக்கு பிறகு இப்போ பத்துக்கு பத்து பத்தாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏக்கரில் கட்டியிருக்கோம். ஏன்னா இது நான் பண்ண பாவம் ப்ளஸ் என் முன்னோர்கள் பண்ண பாவத்துக்கும் தண்டனை கொடுக்கறதுக்கு சனி பகவானுக்கு சக்தி இருக்குது. அதனால ஒட்டுமொத்தமாக தூக்கி அவன் தலையில இறக்கிடும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா kelakiyar siddhar தேவஸ்தானத்தின் நிறுவனரும் ஜோதிடருமான அசோகா சார் தான் இருக்காரு. பேசலாம். வணக்கம் சார்.
kelakiyar siddhar நமோ நமக.
kelakiyar siddhar கோவில்ல சிறப்பு வழிபாடுகள் நடைபெறக்கூடிய நாட்கள் என்னென்ன சார்?
வழக்கமாக பார்த்தீங்கன்னா நான் முருகர் பக்தர் அப்படிங்கிறங்காட்டி சஷ்டி வழிபாடு உண்டு. இதில் அதை தாண்டி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அஷ்டமி சிறப்பு வழிபாடு உண்டு. பொதுவாக அஷ்டமி அன்னைக்கு வந்து எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க.
ம்.
பட் கோ இன்சிடெண்ட்டாக என் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, kelakiyar siddhar சிலை ஆர்டர் பண்ணுறேன்னு ஒரு நாள் இருக்கு இல்லையா, எனக்கு நான் பிஸியாகவே இருந்த நாட்களில் எனக்கு எல்லா நாளுமே பிஸியாக இருந்துட்டேன்.
ஆமா.
இந்த அஷ்டமி நாளை தவிர எல்லா நாளும் நான் பிஸியாக இருந்துட்டேன்.
ம்.
அன்னைக்கு மட்டும் இந்த சிலையை ஆர்டர் பண்ண போகலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கேட் ஓப்பனில் இருந்துச்சு. அன்னைக்கு போய் சிலை ஆர்டர் பண்ணுறேன், அவங்க எல்லாருமே இருந்தாங்க, எல்லாமே கைகூடி வந்துச்சு, ஆர்டர் பண்ணிட்டோம். திரும்ப தலைய சிலையை டெலிவரி எடுக்கணும், அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமி அன்னைக்கே நடந்தது. திரும்ப இந்த சிலையை வந்து கொண்டு வந்து தானிய வாசத்தில் வச்சுட்டு திரும்ப ஒரு பன்னெண்டு நாட்கள் ஜலவாசம் வச்சு திரும்ப வெளியே எடுத்து ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம், மக்களுக்காக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம்னு எங்களை அறியாமல் ஒரு நாள் வெளியே எடுக்கிறோம், ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறோம். அந்த நாளும் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் அஷ்டமி, எல்லாமே அஷ்டமி.
ம்.
திரும்ப அடுத்த அஷ்டமி பார்த்தீங்க அப்படின்னா என் வீட்டுக்கு முந்தின நாள் வந்து ஒரு வெட்டுக்கிளி, பெரிய சைஸ் வெட்டுக்கிளி வந்து என் டேபிள் மேலேயே உட்காந்துருந்துச்சு. முந்தின நாளே வந்துருச்சு, சப்தமிலே வந்துருச்சு.
ம்.
அந்த வெட்டுக்கிளி அதே இடத்துலயே அசையாமல் ஒரு நாள் இருந்தப்போ ஒருவேளை நாளைக்கு அஷ்டமியாக இருக்குமோ அப்படின்னு எனக்கு உள்ளூர ஒரு டவுட் இருந்துச்சு.
கேலண்டரில் பார்க்குறேன், ஆமாம் நாளைக்கு அஷ்டமி அப்படின்னு. அந்த அஷ்டமி நாள் முழுவதும் அந்த வெட்டுக்கிளி அதே இடத்துல இருந்தது, கொஞ்சம் கூட அசையல. அதன் பிறகு இவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த அஷ்டமி நாளை எனக்குன்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க, இதில் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னா.
ம்
அதனால் பிரதோஷம் வழிபாடு உண்டு, சஷ்டி வழிபாடு உண்டு, கூடவே அஷ்டமி வழிபாடுகளும் உண்டு. இதை தாண்டி ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அப்படின்னு நாங்கள் ஒரு புது வழிபாட்டு முறை வச்சுருக்கோம். எங்கிட்ட வரவங்க ஒரு பர்சன்டேஜ் போட்டு நீங்கள் அவங்கள செலக்ட் பண்ணீங்கன்னா வியாதிக்காரங்க வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இதை குணமாக்கணும் குணமாக்கணும் அப்படிங்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் எப்படி அவங்க இந்த விஷயத்தில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக கேளக்கியரை பிலீவ் பண்ணுறாங்கன்னு எனக்குமே புரியல. ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை எப்படியாவது சரியாகணும் அப்படின்னு கேட்டாங்க. இதுக்காக நான் தெரப்பி வரைக்குமே அவங்களுக்கு பரிந்துரை பண்ணியிருக்கேன். ஜாதகத்தை தாண்டி இல்லை இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, ஜாதகமெல்லாம் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான், அதன் பிறகு கடவுளுடைய அனுகிரகம் ப்ளஸ் நீங்கள் எடுக்கிற முயற்சி, அதுலேயுமே யாருக்கு சரியாகும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்கும் அவங்களுக்கு தான் சரியாகும். சரி ஆகாது, இது கர்ம வினை, இவங்க இப்படி தான் இருக்கணும்னு எழுதிட்டான் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. தெரப்பி வரைக்குமே நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணி க்யூர் பண்ணுறோம். நிறைய பேருக்கு வந்து முன்னாடி குழந்தைகிட்ட ஒரு அட்டென்ஷனே இல்லாமல் இருந்துச்சு, இப்போ குழந்தைகிட்ட இருந்து ஒரு அட்டென்ஷன் கிடைக்குது. உட்காருனா உட்காருனா, எந்திரினா எந்திரிக்கிறான், இது நடக்குது, இது எங்களுக்கு போதுமானது. இன்னும் சில குழந்தைகள் வந்து அவங்கள நீங்கள் கண்ட்ரோலே பண்ண முடியாது, கத்திக்கிட்டே இருப்பாங்க. இதனாலேயே அவங்க கிட்டத்தட்ட எட்டு வீடு மாறிட்டாங்களாமா. அப்போ அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ என் குழந்தை வந்து கத்துறதே இல்லை, அமைதியாக இருக்கான், அவனோட ஆட்டிசம் லெவல் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது, இப்போ நார்மலுக்கு இருக்கிறான் அப்படின்னாங்க. சில பேர் வந்து இப்போ தான் அவன் ஸ்கூலுக்கே போக ஆரம்பிச்சிருக்கான், சக குழந்தைகளோட அவன் விளையாடுறான் அப்படின்னு இருந்தாங்க. முழுவதுமாக க்யூர் ஆகலைனாலும் ஓரளவுக்கு அவங்க கண்ட்ரோல் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. அப்போ நான் வந்து இவங்களுக்கு என்ன குறைபாடாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்று புதன், ராகு, சந்திரன், இந்த மூணு கிரகங்களிலும் ஏதாவது குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஆட்டிசம் வரும். அதே மாதிரி நீங்கள் விடியற் காலம் மூணு டு அஞ்சு இதை ரிப்பீட்டடாக தூங்காமல் விட்டீங்க அப்படின்னாலும், அதாவது மாசமாக இருக்கும்போது மாசமாக இருக்கும்போது அந்த தாய் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்காமல் இருந்தாங்கனாலும் அதனால அவங்களுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டு ஒருவேளை வளகாப்பே நடத்தலை இப்படினாலும் அதீத கவலை அவங்க மனசை பாதிக்கும் போது அது அந்த குழந்தையை பாதிக்கும்.
ம் ம்
இப்படி ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்குதானே ஜாதகத்தை பார்க்க வரும்போது கேட்பேன். ஆமாம் அப்படின்னாங்கன்னா அவங்கள கொஞ்சம் க்யூர் பண்ணுறது ஈஸி. அப்போ இந்த வழிமுறைகள்லாம் வச்சு ஆட்டிசம் குழந்தைகளுக்காகவே பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையில் வந்து நாங்கள் சிறப்பு வழிபாடு பண்ணுறோம். காலையில் அஞ்சு மணிக்கு நீங்கள் கோவிலில் இருக்கணும். அப்போ நாங்கள் வந்து ஒரு தீர்த்தம் கொடுப்போம். அந்த தீர்த்தத்தில் அவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது ரெகுலராக ஒரு ஃபோர் மந்த்ஸ் பண்ணும்போது அவங்களுடைய ஆட்டிசம் லெவல் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு க்யூர் ஆயிரும். நான் இதை இந்த கோவிலை வடிவமைக்கிறதுக்கு முன்னாடி இதை நாலு பேருக்கு பரிந்துரை பண்ணேன்.
ம்
நீங்கள் இதெல்லாம் பண்ணி பாருங்கள், இதெல்லாம் பண்ணும்போது ரிசல்ட் இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு. நான் எல்லாமே டெஸ்ட் பண்ணிடுவேன்.
ம்
உங்களுக்கே இப்போ நீங்கள் ஒரு பிரச்சனை சொல்கிறீங்கன்னா இந்த கோவிலுக்கு போங்க, அதை பண்ணிட்டு இந்த வாழ்க்கை முறையில் இதை மாற்றிக்கோங்க, உணவு பழக்கத்துலேயும் இந்த உணவை கட் பண்ணிருங்க, இந்த உணவை சேர்த்திக்கோங்க அப்படின்னு.
ம்
ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் வலிமை இழந்துருச்சுன்னு நான் பார்த்துருவேன், அது என்ன தானியங்கள் இருக்குன்னு நான் பார்த்துருவேன். அப்போ என்ன தானியத்தை உள்ளே கொடுத்தா இது இந்த கிரகத்து வழியாக உள்ளே போயிடும் அப்படின்னு. உங்கள் ஜாதகத்தில் யார் பாதக அதிபதி நான் பார்த்துருவேன். அப்போ என்ன அந்த என்ன தானியம் உள்ளே போகக்கூடாதுங்கிறது நான் பார்த்துருவேன். அப்போ இந்த ஃபுட்டை நிறுத்திடுங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்படியுமே உணவு கட்டுப்பாடு இருந்தீங்கனாலும் உங்களுக்கான ஜாதக தாக்கம் வந்து கம்மியாக தான் இருக்கும். இதனால தான் நம்ம கிட்ட வரவங்களுக்கு இவ்வளோ ரிசல்ட் நடக்குது. ஆனால் இன்னொன்றும் பதிவு பண்ணிடுறேன், நான் யாருக்கும் இப்பொழுது ஜாதகம் பார்ப்பதில்லை, நோ கன்சல்டேஷன், ஜாதகமே நான் பார்க்கறதில்ல. ஆனால் இந்த முன்னேற்றங்கள் இந்த மாற்றங்கள் எப்படி இவ்வளோ சீக்கிரமாக நடந்துச்சுன்னா எல்லாமே மந்திரம் கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் அறிவையும் கொஞ்சம் இங்கே பிரயோகப்படுத்தும் போது இதற்கான ரிசல்ட் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. இப்போ இதே மாதிரி இந்த குழந்தைகளை நான் சரி பண்ணிட்டேன் அப்படின்னா இது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. ரெண்டாவது வந்து கேன்சர் பேஷண்ட்டுமே நிறைய பேர் kelakiyar மந்திரம் சொல்லி குணமாகிட்டே வராங்க. அப்போ அஷ்டமியில் நான் சிறப்பு வழிபாடுகளும் பிரதமையில் சிறப்பு வழிபாடும் பிரத்யேகமாக இவங்களுக்காக பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் கிட்டத்தட்ட நான் ஒரு இதை ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு இவங்களை குணப்படுத்திடலாம். அதன் பிறகு இந்த மாதிரி பிரச்சனையா நீங்கள் கேளக்கியர்கிட்ட போங்க அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னு தான் இவ்வளோ உழைப்பு போடுறோம். நிச்சயமாக இது நடக்கும். இந்த வழிபாடுகளை தொடர்ந்து அவங்க ஒரு ஃபோர் மந்த்ஸ் அட்டன் பண்ணும்போது பரிபூரணமாக குணமாயிரும். இதுக்கு எந்த ஃபீஸும் இல்லை. நீங்கள் வாங்க, நான் ஒரு தண்ணி கொடுப்பேன், ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க, கிளம்பிடுங்க. கால் மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை, வேற வேலையே கிடையாது. இரவு முழுக்க அந்த தண்ணியில் நாங்கள் மந்திரம் சொல்லி அதை சக்தி ஊட்டிடுவோம். அந்த சக்தி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுனா போதும், அதற்கு நீங்கள் அந்த இடத்துக்கு வரணும், அவ்வளோதான். விலை இல்லை, இலவசமாக கொடுக்குறோம். கால் மணி நேரம் மட்டும்தான் உங்களுக்கு வேலை. இது உங்கள் குழந்தைகளுடைய வாழ்க்கை சீரமைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ ஜாதகம் பார்க்கறது இல்லை அப்படின்னு சொன்னீங்க. நம்ம சேனல்லேயே கூட இதுக்கு முன்னாடி சித்தருடைய கோவில் கட்டினதுக்கு அப்புறமா அவருடைய கோயில்லையே ஒரு இடத்துல நான் உட்காந்துருவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ கோவிலும் கட்டியாச்சு, அடுத்து உங்களுடைய நோக்கம் என்ன?
அவ்வளோதான். எனக்கு க கிட்டத்தட்ட இப்போ ஆசை என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் எனக்கு ஒன்றுமே இல்லை. அதாவது என் பிரச்சனை தீரணும்னு கேட்டேன், அந்த பிரச்சனை தீர்த்துட்டார். நான் அன்றைக்கி அதான் சொன்னேன், இந்த பிரச்சனை மட்டும் தீர்த்துட்டீங்க அப்படின்னா எனக்கு வேறு எதுவுமே வேணாம். இப்போ அவர் எனக்கு எல்லாமே கொடுத்துட்டார். எனக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சு, போதும். இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கேன் இல்லையா, இந்த கோவிலில் நான் சும்மா உக்காந்து இருந்தாலே நான் சாட்டிஸ்ஃபைடு.
ம்
வேறு எது எனக்கு வேற ஒரு வேலையும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன், அவ்வளோதான். இனி நான் மொத்த வாழ்க்கையும் kelakiyarக்காக தான். இது எல்லாமே சர்ப்ளஸ் தான். இதுக்கு மேலே இப்படி ஓடணும் ஆடணும் இல்லை. நான் அவருக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தேன். எனக்கு மட்டும் அவர் இந்த அற்புதம் நடந்திருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்துக்கு பத்து என் வீட்டில் கட்டியிருப்பேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இதை நான் உலக மக்களுக்கு கொடுத்து அதில் லட்சக்கணக்கான பேர் பலன் அடைஞ்சதுக்கு பிறகு இப்போ பத்துக்கு பத்து பத்தாது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏக்கரில் கட்டியிருக்கோம். இவ்வளோதான் இங்கே நடந்துச்சு. என் குடும்பம் இப்போ பெருசாயிருச்சு, அந்த குடும்பத்துக்கு தேவையானது பண்ணியிருக்கோம். இந்த விழாவுக்கு கார் பார்க்கிங்க்கு மட்டுமே பதினேழு ஏக்கர் இருக்கோம். அப்போ நினச்சி பாருங்க எங்களுடைய விஷன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு.
மிக சிறந்த ஒரு மாற்றம் kelakiyar அப்படிங்கிறப்ப. நான் ஜாதகம் பார்க்கறதில்ல, கோவில்லையே முன்ன நான் சொன்னதான், ஒரு இடத்துல உட்காந்துருவேன். எனக்குன்னு எந்த ஆசைபாசைகள் எதுவுமே இல்லை. I'm satisfied. என்னால் யார் வாழ்க்கையில மாற்ற முடியுமோ அதை நான் தொடர்ந்து பண்ண போகிறேன். இவ்வளோதான் என்னோட லட்சியம்.
kelakiyar உங்க வாழ்க்கைக்கு வ- வந்ததுக்கு அப்புறமா அஹ், உங்க வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள் பத்தி எங்களுக்காக சொல்ல முடியுமா?
ஓகே, குறிப்பாக ஒன்று பதிவு பண்ணோம்னா, இந்த ஜாதகம்ங்கிறது உண்மையா? இந்த kelakiyar வந்ததுக்கு பிறகு இந்த ஜாதகத்தில் ஏதாவது மாற்றம் நடக்குதா அப்படின்னு கேட்டால், இந்த ரெண்டுமே ரெக்கார்டிக்கெலாம் எனக்கு நடந்துச்சு.
ம். ம். ம்.
இவர் எப்போ என் வாழ்க்கையில் வந்தார் அப்படின்னா, நான் வந்து கடகராசி பூச நட்சத்திரம், எனக்கு அஷ்டமத்து சனி நடக்கும்போது இவர் என் வாழ்க்கையில் என்ட்ரி ஆகுறார். பொதுவாகவே அஷ்டமத்து சனி ஒருத்தனுக்கு வரும்போது மகா சீரழிவு, அவன் அவனை சீரழிச்சு அவனை தற்கொலைக்கு வரைக்கும் கொண்டு போயிடும். இதுதான் அஷ்டமத்து சனியோட இது. அவனோட பேக்கப் எல்லாத்தையும் அழிச்சிரும், அவனோட வருமானத்தை அழிச்சிரும், அவனோட சொந்த பந்தங்கள் இருந்து எல்லாத்தையும் அவனை பிரிச்சிரும், அவனை நிர்கதியாக கொண்டு போய் விட்டுரும், யாருமே இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போய் தள்ளி விட்டுரும். இதுதான் அஷ்டமத்து சனியோட வேலை. ஏன்னா இது நான் பண்ண பாவம் ப்ளஸ் என் முன்னோர்கள் பண்ண பாவத்துக்கும் தண்டனை கொடுக்கறதுக்கு சனி பகவானுக்கு சக்தி இருக்கு. அதனால ஒட்டுமொத்தமாக தூக்கி அவன் தலையில இறக்கிடும். அப்படி அவனை கொண்டு போய் நெருக்கடி கொடுக்கும்போது அவன் அந்த தற்கொலை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கே போவான். இப்படி ஒரு எண்ணத்துக்கு தான் போயிருந்தேன். அதன் பிறகுதான் அந்த இடத்துக்கு ஒரு தெய்வம் என் வாழ்க்கையில என்ட்ரி ஆகிறார். அதன் பிறகு என் கர்மாக்களை எல்லாத்தையும் மாத்துறார். அதே அஷ்டமத்து சனி முடியறதுக்குள்ளேயே என் வாழ்க்கையை சீரமைச்சிடறார். இப்போ பாக்கிய சனிக்குள்ள உள்ள வரோம். இந்த பாக்கியமான வாழ்க்கையை kelakiyar siddhar தான் கொடுத்தாரு. கேளக்கியருக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் விதிப்படி தான் என் வாழ்க்கை நடந்துச்சா? ஆமா நடந்துச்சு. kelakiyar வந்த பிறகு இந்த விதியில ஒரு மாற்றம் நடந்துச்சா? ஆமா, அது அஷ்டமத்து சனியிலேயே நடந்துச்சு. அஷ்டமத்து சனியிலேயே நான் மீடியாவில் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அஷ்டமத்து சனியிலே கேளக்கியருக்கான எல்லா வரவேற்பும் சூப்பராக இருந்துச்சு. ப்ளஸ்ஸும் அதுலேயே இருந்துச்சு, மைனஸும் அதுலேயே இருந்துச்சு. இது கேளக்கியருக்கு முன் கேளக்கியருக்கு பின் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, கேளக்கியருக்கு பின் நல்ல வாழ்க்கை மாற்றம் இருந்தது. என் வாழ்க்கையில நடந்தது தான் எல்லார் வாழ்க்கையிலும் நடந்துச்சு. இது நீங்கள் இப்போ இந்த வீடியோவை முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா, சும்மா kelakiyar அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்கனாலே ஆயிரக்கணக்கான மக்கள் தங்க வாழ்க்கையில நடந்த ஓன் எக்ஸ்பீரியன்ஸை அவங்க யூடியூப் சேனலில் அவங்களே போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்து நம்பிக்கை வச்சு ஜஸ்ட் லைக் that நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இங்கே யாருக்கும் இந்த மந்திரத்தை நான் காசு கொடுத்து விற்கல, இதுக்கு நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு நான் உங்களை யாரையும் கேட்கல. சொல்லி பாருங்க, நடந்தா ஓகே, நடக்கலைனாலும் ஓகே. ஒருவேளை நடந்துட்டா அதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ kelakiyar siddhar நமோ நமக. ஆயிரத்தி எட்டு முறை ஏழு நாள் தொடர்ந்து சொல்லும்போது உங்கள் மொத்த பிரச்சனைக்கும் ஒத்த தீர்வு kelakiyar siddhar.
நிச்சயமாங்க சார். உங்களுடைய நேரம் ஒதுக்கி நம்முடைய நேயர்களுக்காக நிறைய பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி.
kelakiyar siddhar நமோ நமக.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.